சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
கேட்டது லாஸ்ட் ஏதோ பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட
தலையாட்டிட்டே இருப்பான்ல அவனா? அதுக்கு ஒரு கூட்டிட்டு வருவோம் சரியா? இப்ப நீ அழாத. எம்மா சீக்கிரம் கதவை திறமா, எவ்வளவு நேரம் நிக்குது? மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அப்படி நிக்காத. இப்ப நீ கதவை திறக்கிறியா? அந்த சூட்கேஸ் எடுத்து மண்டையில ஒண்ணு போடவா?
ஏன் ஓய் புள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்ச மாதிரி நீங்க ஒரு ஒரு துள்ளிட்டு திரியுறு. நானே பிள்ளை அங்க இருக்கேன், சோகத்துல இருக்கேன், இவர் வேற கூட கூட அந்த வயிற்று வச்சுல கிளப்பிட்டு இருக்காரு.
எம்மா ஆட்டக்காரி ஆடாம போய் கதவை தர போ. டிராவல் பண்ணிட்டு இருந்து என்ன டயர்டா இருக்கு. ஏ வசந்தி, ஒரு கப்பு டீ போட்டு தாயா.
யோ நெட்டகாலா, பிள்ளை அங்க இருக்குவே, பிரிஞ்சு இருக்கமே, நீ கொஞ்சமாவது கவலையா இருக்குவா உமக்கு? டீ தான் ஒரு கேடு மனசே.
எம்மா நான் இப்ப என்னத்த சொல்லிவிட்டேன், நீ இப்படி டங்கு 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 டங்குன்னு கிடந்து ஆடுகா. ஒரு டீ கேட்டது ஒரு குத்தமா?
ஆமா குற்றம் தான்.
உன் டீயே வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நான் கொஞ்சம் தூங்க போறேன்.
வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, இவ வரட்டு, எனக்கு கோவத்துல இன்னைக்கு இவ தான் வாங்கிட்டு போவா. ஆளை பார்த்தா நல்லா பயங்கர கோவத்துல இருப்ப போலுக்கு. நம்ம நேரம் கட்ட நேரத்துல வந்துட்டோமோ. சரி பேசுவோம், நம்ம வசந்தி தானே. வசந்தி அக்கா உங்க கார் சவுண்ட் வந்தா அப்ப நீங்க வந்துட்டே போலுக்கு. சரி ஒரு எட்டு வசந்தி அக்கால பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு வந்தேன். திருசா எங்க அக்கா? திருசா எங்க இருந்தா உனக்கு என்ன? வசந்தி அக்கா இப்ப நான் உங்ககிட்ட என்னத்தை கேட்டு விட்டேன்னு நீங்க இப்படி வந்து எரிஞ்சு விழுறிய? எல்லாம் உன் தங்கச்சி மகன் சூர்யனாலதான் என் பிள்ளை இப்ப அங்க போய் நிக்குது. அவன் என்ன பண்ணா நீ இப்ப அவன்கிட்ட சாடுறிய? என்ன பண்ணல? ஸ்கூலுக்கு பிள்ளை விட்டாக்கி படிக்க தவிர வேற எல்லா வேலையும் பாப்பானுவன். வசந்தி அக்கா நீங்க தேவையில்லாம பேசாதீங்க சொல்லிவிட்டேன். என்ன பேச என்ன பண்ணி விடுவா? ஆ? பிள்ளை ஒழுங்க வளர்க்க துப்பில்ல வந்துட்டா. முதல்ல உங்க பிள்ளை ஒழுங்க வளங்க, அப்புறம் அடுத்த வீட்டு பிள்ளைய பார்க்கலாம். என் பிள்ளை நான் ஒழுங்கா தான் வளர்த்திருக்கேன். முதல்ல உங்க பையனை நீங்க ஒழுங்கா வளங்க, அது போதும். என் பையன் என்ன குறை கண்டா நீ? இந்த வாணி போனி மரியாதை குறைவால பேசினா செவல திரும்பி பாத்துக்க. முதல்ல நீ மேல மரியாதை கூட, அப்புறம் நான் மரியாதை தாரேன். நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எம்மா இவ என்ன அடிச்சு கொன்னுட்டாளே.
எம்மா இப்ப எதுக்கு நீ அவளை அடிச்சா?
ஓய் அடுத்த நீரு வாங்கிட்டு போயிடாதயா. நீங்க தூங்க போறேன்னு சொன்னீங்க, பஸ் தூங்க வாங்க. ஆமா ஓய் நான் கிறுக்குதான், உங்களை கல்யாணம் பண்ணோம்னா எனக்கு கிறுக்குதான்.
எம்மா நீலா நீ எழும்புமா?
எம்மா என் காலை முறிச்சு விட்டாளே இந்த குண்டு வசந்தி.
எம்மா நீ இருந்தாலும் அவளை அப்படி தள்ளி விட்டுருக்க கூடாது.
சரி விடுங்க, உங்களுக்கு சாப்பாடு என்ன தைக்க?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம். ஃபர்ஸ்ட் நாள் காலேஜ் போயிருக்காவ, எப்படி படிக்காவளோ தெரியல.
அதெல்லாம் நல்லா தான் படிப்பாவ. நம்ம நம்ம படிக்காத படிப்பா?
ஆமா, நீ நல்லா படிச்சால பார்த்தேன்.
ஆமா, இவரு நல்லா படிச்சாரு. ஸ்கூலுக்கு ஒரு ஓட்ட நிக்கரையும் போட்டுக்கிட்டு மூக்கையும் ஒளியிட்டு வருவீரு.
ஆமா, இவ நல்லா ஒழுங்கா வருவா. முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு செம்மையா அழைச்சிருக்கவும் மாட்டா. கிறுக்கி மாதிரி நீ வருவா.
நான் கிறுக்குனா அப்ப நீங்க யாரு? என்ன கல்யாணம் பண்ண நீங்க கிறுக்கன் தானே?
இப்ப சொன்னா பத்தியா லாஸ்டா கிறுக்கேனி கரெக்டா சொன்னா. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் நல்ல பையனா தான் இருந்தேன். உன்னை எப்ப கல்யாணம் பண்ணா அன்னைக்கு நான் கிறுக்கனா ஆயிட்டேன்.
அப்புறம் வேற யாரையும் கல்யாணம் பண்ண வேண்டியது தானே?
கோவத்தை வரும் சீர்காழிக்கு. கோவத்துல என் பொண்டாட்டி ரதி மாதிரி தான் இருக்கா.
யார் அந்த ரதி?
எம்மா அப்படி சொல்லுவோம்மா, ரதி மாதிரி அழகா இருக்கான்னு சொல்லவா, அதான் சொன்னேன்.
அப்ப நான் அழகா இருக்கேனா?
அதுக்கு முப்பத்தி ரெண்டு பல்ல இப்படி காட்டிட்டு இருக்கா. என் பொண்டாட்டி எப்பவுமே அழகுதான்.
எம்மா ஐயா, என் காலை முறிச்சிட்டாளே.
ஏன் சீர்காழி, உங்க அக்காளுக்கு குரல் மாதிரி இருக்கு.
ஆமா, எங்க அக்கா மாதிரி தான் இருக்கு. ஏக்கா, ஏன்க்கா என்னாச்சு? நல்லா பாத்து இருக்கா? நல்லா பாத்து. என்னாச்சுக்கா? சீர்காழி அந்த வசந்தி என்ன அடிச்சிட்டா.